அண்ணா வணக்கண்ணா. நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேண்ணா.
சொல்லுங்கள்.
இப்போ இது என்ன ஊருங்கண்ணா, உங்கள் பேருண்ணா?
வணக்கங்க, என் பேர் மணிகண்டன். நான் வந்து நாயனப்பேலு. நான் சவுக்கு வந்து 4-5 வருஷமாக போட்டுட்ருக்கேன். இந்த 4 வருஷமாக போட்டு போன வருஷம்லாம் போட்டேன். புல் அதிகமாக இருந்துட்டு இருந்தது. ஆனால் இந்த வருஷம் ஓரளவுக்கு சொன்னாங்க. ஒருத்தர் மருந்தடிங்க, புல்லு வராது ஒன்றும் வராதுன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் விசாரித்தோம். விசாரிச்சதுல சுசீலாவில் போய் கேளுங்க, அதுக்குள்ளே தருவாங்கன்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் போனோம். அங்கே போனோன்னா அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு வர சொன்னாங்க. ஃபோட்டோ எடுத்துட்டு போனோம். இங்கே இந்த கொல்லையை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனோம். புல்லு சும்மா ஒரு 4 வர்க்கம் 2 3 புல்லுவாக இருந்தது. நிறைய செம்பறையாக இருந்தது புல்லு.
ம்
சரின்னு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனதுக்கு அவங்க பார்த்துட்டு அதுக்குள்ளே மருந்து கொடுத்தாங்க. கண்ணு மேலே படாத லைட்டாக அடிக்க, படித்தாலும் ஒன்றும் பண்ணாதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் ஒதுக்கியும் அடித்தோம். இப்போ சில இதில் பட்டுச்சு. ஆனால் கண்ணு ஒன்றும் ஆகலை.
ம்
பில்லு இருந்த பில்லு ஒரு பில்லு இல்லாத எட்டாம் மாரி போயிடுச்சு. நல்லா இருக்குது கொல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
ஆமாம்,
கொல்லையில் அந்த மருந்து கொடுத்ததுல எங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்தவங்க சொன்னாங்க வேறு எந்த கடையிலையும் கிடைக்கல, ஆனால் இங்கே கிடைச்சிது, வாங்கி அடித்தோம், பரவாயில்ல.
இப்போ மருந்து அடிக்கும் போது என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னாங்க? மருந்தை ஆ மருந்து அடிக்கும் போது வயலில் ஈரம் இருக்கணும்.
மருந்து அடிக்கிறாங்க, ஈரம் இருந்துட்டு இருக்கணும்னாங்க. கொல்லை ஈரம் இருக்கணும், நல்ல ஈரம் இருக்கணும். ஈரம் இருக்கணும். ஈரம் இருந்தது நல்லபடியாக ஈரம் இருந்ததுன்னா கண்ணு ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னாங்க. புல்லு செத்துருன்னாங்க. அதுமாதிரி ஈரம் வச்சு தான் அடித்தோம். நாங்கள் அடித்தப்போ மழையும் பெஞ்சு போச்சு. மேலே பெஞ்சத்துல புல்லு ஒரு வாரம் ஈரம் இருந்ததுல புல்லு எதுவுமே வரல.
ம்
நல்லா இருக்குது.
வயல் இப்போ நீட்டாக க்ளீனாக இருக்குது.
நல்லா க்ளீனாக இருக்குது. அது இன்னொன்று சொல்லியிருக்காங்க, களை வெட்டா இருந்தால் புல்லு வராதுன்னு இருக்காங்க.
சரிண்ணா சரிண்ணா.
களை வெட்டினா திருப்பி புல்லு வரும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
சரின்ட்டு களை வெட்டில் அப்படி வச்சுருக்கோம்.
நம்ம திரும்ப திரும்ப நோண்டிகிட்டே இருக்கக்கூடாது. இல்லை மண்ணை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தால் தான் பில்லோட விதைகள் அதிகமாகும். நிறைய விவசாயிங்க என்ன பண்ணுவாங்கன்னா களை வெட்டிட்டு போவாங்க.
ஆமாங்க. ம்
வெட்டினா ஒரு 10 நாளில் என்ன பண்ணுவோம்னா வயல் ஃபுல்லாக நிறைய புல்லு வந்துடும். இப்போ இந்த மெத்தட் எப்படின்னா நீங்கள் மருந்து அடிச்சிட்டிங்க, புல்லு எல்லாம் காஞ்சிடுச்சு, அதாவது புதுசாகவும் புல்லு வராது, இதில் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும் உங்களுக்கு.
ம் ம் வரலைங்க.
இப்போ எத்தனை ஏக்கருக்குங்க சார் அடிச்சிருக்கீங்க களைக்கொல்லி?
இப்போ இது ஒரு 8 ஏக்கருக்கு அடிச்சிருக்கேங்க.
8 ஏக்கருக்கு. சரிங்க சார். அப்போ நம்ம களைக்கொல்லி அடித்ததுலலாம் கண்ணுக்கெல்லாம் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை?
அதெல்லாம் எந்த ஃபால்ட்டும் இல்லைங்க. கண்ணுலாம் நல்லா தான் இருக்குது, எந்த ஃபால்ட்டும் இல்லை கண்ணுக்கெல்லாம்.
ஆமாம், வயலை பார்க்கும்போது நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குது.
எந்த ஃபால்ட்டுலாம் இல்லைங்க, நல்லா தான் இருக்குது. அப்புறம் 15 நாள் வச்சு வேறு வேறு மருந்து ஒன்று ஊற்று, டானிக் ஒன்று ஊற்றுங்க, கண் நல்லா வளர்ச்சி வரும்னாங்க. சரின்ட்டு நான் அப்புறம் திருப்பி மருந்து அடித்து முடிச்சு அடுத்த ஒரு 10 நாள் கழிச்சு மருந்து வாங்கிட்டு வந்து டானிக் வாங்கிட்டு வந்து கண்ணு கண்ணு ஊற்றுனேன். எனக்கு திருப்தியாக இருக்குது, மனசு நல்லா இருக்குது. வாங்கி அடிக்கலாம், துணிஞ்சு அடிக்கலாம்.
ஆமாம். ம் அதான் நான் இந்த மாதிரி டானிக்லாம் ஊற்றும் போது இப்போ நிறைய விவசாயிங்க, ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயிலாம் என்ன பண்ணியிருக்காரு, கண்ணு போட்டால் 75 நாள்லேயே இப்போ நம்ம மட்டும் வளர்த்துட்டாரு கண்ணு, இவ்வளோ ஹைட்டு காசாங்கோட்டையில் பார்க்கும்போது.
இல்லை சார், இது நான் போட்டு 35 நாள் தான் ஆகுது எனக்கு.
ஏன் நான் இப்போ உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு டைம் டானிக் ஊற்றுறீங்கல்ல, நெக்ஸ்ட்டு ஒரு 15 நாள் கழிச்சு இன்னொரு டைம் டானிக் ஊற்றுங்க.
திருப்பி இதை முடிச்சு ஆமாம் ஊற்றிருக்கேன். சரிங்க.
அப்போ அதோட வேர் வளர்ச்சி நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும், கண்ணுமே சீக்கிரமாக வளரும்.
ஊற்றுறது தான். ஊற்றிட்டு நான் திருப்பி கடல போடுறது தான் இது.
ஆ நம்ம ஏன்னா களைகள் இல்லாமலும் மெயின்டைன் பண்ணுறோம், கண்ணுக்கும் சப்போர்ட்டுக்கு டானிக் ஊற்றுறோம்.
ஆமாம்.
ஆனால் நிறைய விவசாயிங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டைம் களை வெட்டுறதுக்கு ஏக்கருக்கு 8000 ரூபா ஆகுது, ஆளும் கிடைக்க மாட்டேங்குது. களை வெட்டுவாங்க, களை வெட்டவே அவ்வளோ செலவாகிறதுனால கண்ணுக்கான சப்போர்ட் எதுவும் பண்ண மாட்டாங்க. ம் ம்
அப்போ இன்னொரு வாட்டி வாங்கி ஊற்றுறோம். ஊற்றிட்டு நான் திருப்பியும் கடல போடுறதா வந்து உள்ள திருப்பி மார்கழி மாதத்தில் ஃபுல்லாமே கடல அப்படியே அங்கெல்லாம் கொத்தி போட்டு விட்ருவோம்.
ஓகே ஓகே, அது போடுங்க.
உள்ள போட்டாச்சுன்னா ஈரம் காத்துட்டு இருக்கும்ல கண்ணுங்கிறதுனால கடலையே போட்டு விட்ருவோம்.
ம் ஆமாம் ஆமாம்,
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் பார்ப்போம். மெயின் நல்லா இருக்குதான் இருக்குது. ஆனால் மருந்து துணிஞ்சு வாங்கி அடிக்கலாம்.
கண்டிப்பாக நல்லாயிருக்கும் சார் இது. ம்
வாங்கி அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார், நன்றி சார்.
ஓகே, நன்றி.